வணக்கம் மக்களே. இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் mannar நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா doctor கார் நிற்கிது. doctor உள்ளே தான் நிற்கிறார். போய் பார்த்தோம். தண்ட பிரச்சனை தொடர்பாக கதைச்சோம். ஓகே, எல்லாம் அங்கே சீராக நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ வவுனியாவில் அடுத்து ஒரு இஷ்யூஸ் நடந்திருக்குது. ஸோ இது தொடர்பாக என்ன நடக்குதுன்னு எங்கிட்ட கேட்டார். அப்போ நாங்கள் சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வழக்கு முடிஞ்சு வெளியே வந்த பிறகு தொடர்ந்து நாங்கள் வவுனியாவுக்கு தான் போக இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தொகுப்பாக காணொலியாக வழங்க காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி. doctor காரும் இருக்குது இந்த இடத்துல. ஓகே, இன்றைக்கு அண்டையான் போல் இன்றைக்கு ஆட்கள் சன நடமாட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இவரோட அந்த ஜெயிலேருந்து வந்தபோது நிறைய மக்கள் வந்து திரண்டிருந்தாங்க. பட் இன்றைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம். இப்போ தான் கோர்ட்ஸுக்குள்ளே போயிட்டு வந்தோம். doctor அர்ஜுனோட அந்த பிரச்சனையோட சம்மந்தப்பட்டிருந்த ஒரு யூடியூபர் அரவிந்தன் எல்லாருக்கும் தெரியும். இவருக்கும் இன்றைக்கு தான் வழக்கு. இது தொடர்பான விஷயங்களை அவங்களோட கதைக்கும் போது அன்றைய தினம் அர்ஜுனா doctor ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆகிற அன்றைக்கு நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே படம் பிடித்த யூடியூபர்ஸுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பான முழு விளக்கமும் அவங்க வெளியில் வந்த பிறகு தான் கேட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் இடைவேளை விட்டுருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் doctor வெளியில் போய் கொண்டிருக்கார். சரி, ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு சொல்லி அவர் அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறார். ஓகே.
அந்த நிக்குது. டைப் பண்ணி நிக்குது. doctor நிப்பாட காய்ப்பேன். doctor ஒரு 2 மினிட்ஸ் காய்ப்பேன் நிப்பாட. ஒரு 4 நிமிஷம் வந்தா சும்மா 3 நிமிஷம்.
இல்லாட்டி ஹோட்டல்ஸ் போனால் அங்கே போயிட்டு அவர் சாப்பிட
யாரு வருவார்? நாங்கள் ரெண்டு பேரும் தானே, பிரச்சனை இல்லை. ஏன் அதுக்கு நான் எடை குவேட்டின்னு கூட வந்தார். ஓ, doctor நம்பர் இல்லையோண்ட.
இருக்கு, ஆனால் ஆன்சர் பண்ணல.
என்ன அவ்வளோ இதுக்குள்ள டக்குனு இப்படி போயிருப்பாரோ?
அதுதானே.
ஹலோ, என்னம்மா சொல்லுங்க. இல்லை, ஃபோன் அங்கே கார் கிடக்கம்மா, கார் கிடக்கு. நான் இதில் கொடுத்து வரப்பேன் வரப்பேன், நான் டப்புன்னு வரேன். இல்லை, அவங்க மனுஷங்க வெளியில் நிற்க.
இவரோட காரில் வந்து பைக் நிற்கிது.
லைஃப் ஓட்டோட வேறு கார் பைக் காராக மாறிடுது.
அப்படி வந்து என்ன? சரி சரி.
ஓகே, இப்போ டாக்டரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன கேட்டால் அவர் சந்தோஷமாக தான் இருக்கார். என்ன விஷயம்னு கேட்டால், கோர்ஸ் முடிஞ்ச உடனே கதைக்கிறேன்னு இருக்கார். இப்போ எதுவுமே கதைக்க வேணாம்னு சொல்லிட்டார். ஓகே அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். சரி, பார்க்கலாம் முடிஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா doctor திரும்ப இடைவேளை முடிஞ்சு மீண்டும் கோர்ஸுக்கு போய் கொண்டிருக்கிறார். ஓகே மக்களே, doctor கோர்ஸுக்கு போயிட்டார். கோர்ஸ் முடிஞ்சு வெளியே வந்த உடனே எங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று தாரேன் இருக்கிறார். ஸோ பேட்டி எடுத்து உங்களுக்கு அங்கே என்னென்ன சொல்கிறார், ஸோ என்னென்ன கேட்கணுமென்று நீங்கள் எதுவும் விரும்பினால் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேள்வியை நாங்கள் அவர்கிட்ட இன்றைக்கி கேட்டு உங்களுக்காக அதை காணொலியாக வழங்குறோம். ஓகே, நன்றி.